தனது திரை வாழ்க்கையை இசையமைப்பாளராக தொடங்கிய மதன் பாபு அவர்கள் பின்னர் நடிகராகவும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் நகைச்சுவை நடிகராகவும் புகழ்பெற்று வந்தார். இசையமைப்பாளர்களான MS Viswanathan மற்றும் AR Rahman ஆகியோருடன் பணியாற்றியவர். மதன் பாபு மெல்லிசை குழு என்ற இசைக்குழுவை நிறுவி இசையின் மீது கொண்ட ஆர்வத்தால் AR Rahman இவரை தனது குருவாகவும் கருதியதாக கூறப்படுகிறது. அதன்பின் இயக்குனர் பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். மேலும் தனது தனித்துவமான சிரிப்பு, முக பாவனைகள் மற்றும் உடல் மொழிகளால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர்தான் மதன் பாபு அவர்கள். சமீப காலமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வந்த மதன் பாபு அவர்கள் சிகிச்சை பலனின்றி காலமானார். மேலும் மதன் பாபுவின் இல்லத்தில் அவரது உடலுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் நேரில் சென்று மரியாதை செலுத்தினார். மேலும் மதன் பாபு மறைவுக்கு மரியாதை செலுத்த ஏராளமான திரைப்பிரபலங்கள் வரவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக கருத்துக்கள் தெரிவித்துள்ள அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், தன்னுடைய சிரிப்பால் பிறரை சிரிக்க வைத்த குணச்சித்திர நடிகர் மதன் பாபு அவர்களின் மறைவு தமிழ் கலைத்துறைக்கான பேரிழப்பு எனவும் தெரிவித்தார். தமிழ் சினிமாவில் சிலர் உச்சபட்ச நடிகர்களாக உருவாவதற்கு மதன் பாபு போன்றவர்களின் உழைப்பும் ஒரு வகையில் காரணம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சக கலைஞனின் மறைவிற்கு கூட வர முடியாத அளவிற்கு மாபெரும் நடிகரின் மமதை தங்களது கண்ணை மறைக்கிறதா என கடுமையாக பேசியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இப்படி பேசியிருக்கும் விஷயம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.